என்னோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுற கிட்டத்தட்ட 19,000 நண்பர்களுக்கும் கோடான கோடி நன்றி.
ஏசப்பா கோட்டான கோட்டி நன்றி ஏசப்பா.
இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் அந்த 19,000 நண்பர்களில் என் மேலே கிட்டத்தட்ட ஒரு 4-5 பேர் மரியாதை வச்சுருந்துருப்பீங்க. அந்த மரியாதையை நானே கெடுத்துக்கிட்டு போகிற மாதிரி தான் இருக்கும்.
என்னடா சவுண்ட குடுக்குற?
இந்த வீடியோ கண்டிப்பாக சொல்கிறேன், கொஞ்சம் நாராசமாக தான் இருக்க போகுது. எதை பற்றி பேச வந்திருக்கேன் அப்படின்னா, அந்த ஐயப்பன் சர்ச்சையை பற்றி தான். இத்தனை நாளாக எங்கேப்பா போனேன், அந்த பிரச்சனையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் வந்திருக்கேன் அப்படின்னு கேட்டால், ஒரு வாரமாக என்னென்னு தெரிலங்க. எந்திரிச்சு கூட நிற்க முடியாத அளவுக்கு சரியான காய்ச்சல். இப்போ கூட பேச முடியல, தடுமலாக இருக்குது, த்ரோட் பெயினாக இருக்குது. இருந்தாலும் பேச வந்திருக்கேன். எங்கே பேசிக்கிட்டே இருக்கும்போது பொட்டுன்னு போக போதோன்னு கூட தெரியலை. அந்த அளவுக்கு எனக்கு உடம்பு வேறு சரியில்லாமல் போச்சு. இந்த வீடியோ கண்டிப்பாக என்னோடய ஸ்டைலில் இருக்க போகிறது கிடையாது, கொஞ்சம் நாராசமாக டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் தான் இருக்கும். ஸோ தயவு செய்து என்னோடய மக்களான சப்ஸ்கிரைபர்கள் தயவு செய்து மன்னிச்சுட்டு இந்த வீடியோ பாருங்கள். முக்கிய குறிப்பு, இந்த வீடியோ யாரு மனசையும் புண்படுத்தும் நோக்கத்தோடு எடுக்கப்பட்டது அல்ல. அதை மனசில் வச்சுட்டு இந்த வீடியோ பாருங்கள். அப்புறம் இந்த இடத்துல ஒரு முக்கியமான விஷயத்தை நான் சொல்லணும். சாமியே அந்த வார்த்தையை சொன்னேன் அப்படின்னா காப்பிரைட் கிளைம் போட்டு தொலைஞ்சிருவாங்க. நம்ம ஆட்களுக்கு சப்போர்ட் பண்ணணும்னு பார்த்தா கூட அது கூட முடியலை. சரி, ஒரு பிட்டு ஒன்று எழுதி வச்சுருக்கேன், அதை பார்த்து பார்த்து நான் அப்படியே படிச்சிடுறேன்.
என்னென்ன சூழ்ச்சி நடக்குதுன்னு தெரியுமா?
Done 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 done. சரி, நான் ஒன்றும் பெருசாக சொல்கிறதுக்கு வரல.
அப்புறம் என்ன பயத்துக்கு நீர் எங்க வந்தீரு?
ஏற்கனவே எல்லோரும் கழுவி கழுவி ஊற்றின மேட்ரு தான். இருந்தாலும் நம்ம கொஞ்சம் இல்லை, ரொம்பவே லேட்டு தான். தயவுசெய்து மன்னிச்சு விட்ருங்க. ஏற்கனவே என்ன காரணம் அப்படிங்கிறத சொல்லியாச்சு. ஸோ மறுபடியும் சொல்லிக்கிறேன், சாதி ரீதியாகவோ மத ரீதியாகவோ யார் மனசையும் புண்படுத்தும் நோக்கத்தோடு இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு கண்டங்காக்கா என்ன பண்ணுச்சு அப்படின்னா, கா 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 I am sorry Ayyappa உள்ள வந்தா என்னப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டை வந்து பாடி பெருசாக சர்ச்சை ஏற்படுத்தி விட்டுச்சு. இந்த பிரச்சனை தான் முடிஞ்சு போச்சே, ஏன்டா பேசுகிற அப்படின்னா, உள்ளுக்குள்ளே உள்ள உணர்வு இருக்குல்ல, அது நறுக்கு நறுக்குன்னு குத்தி பேசி விட்றா அப்படின்னு சொல்லிச்சு. அதனால் நான் பேச வந்திருக்கேன், பேசுகிறேன். அந்த காக்கா அப்படி வந்து பேசிக்கிட்டு இருந்துச்சா, அந்த காக்காய்க்கு சப்போர்ட் பண்ண இன்னும் ஒரு சில அந்த கண்டங்காக்கா, கருப்பு கலர் கண்டங்காக்காய்கள்லாம் என்ன பண்ணுச்சு, ஆகா
அன்னைக்கு நான் இவர் முகத்துல ஒரு தேஜஸ பார்த்தேன். எதையோ சாதிச்ச ஒரு சந்தோஷம்.
நம்ம சாதனை பண்ண மாதிரி அந்த அக்காவுக்கு சப்போர்ட் பண்ணி அப்படியே புகழ்ந்து தள்ளிருச்சு. அதில் ஒரு சில கண்டங்காக்கா பார்த்தீங்கன்னா அவங்களோட பேரையெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா அவங்க எந்த இடத்துல இருந்து வந்த கண்டங்காக்கா அப்படிங்கிறது முதற்கொண்டு நம்மளுக்கு தெரிய வருது. அந்த கழுவி கழுவி ஊத்துச்சுல ஒரு பாட்டு படிச்சுச்சுல, அந்த கண்டங்காக்காயோட பேர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த பேரை வந்து நான் இதில் வந்து அப்படியே போட்டு விட்றேன் பாருங்கள், என்னால் சொல்ல முடியாது. அந்த கண்டங்காக்காயோட பேர் இதுதான். இந்த கண்டங்காக்காயை பற்றி நம்ம டீட்டெயில் எடுத்தோம் அப்படின்னா என்ன சொல்லுது தெரியுமா கூகுளு, இது வந்து ஒரு காணா பாடகி. இந்த இப்படி வச்சுக்கிறேன் மைக்கை. இத்தனை நாளாக வந்து கானாவை வந்து நல்லா தான் பாடிக்கிட்டு இருந்தேன். அப்படி ஒரு சில கானாக்களை எடுத்து பாடும்போது நல்லா தான் இருந்துச்சு. பன்னிக்கறியை பற்றி பேசியிருக்க, அந்த கறியை பற்றி பேசியிருக்க, அதை பற்றி நான் பேச வரல. இப்போ நம்ம பேச வந்தது இந்த இஷ்யூவை பற்றி, இதை பற்றி பேசிடுவோம். அந்த அக்கா ஒரு பாட்டு வந்து பாடி இருந்துச்சு. என்ன பாட்டுனா,
இயேசுவ நீ விட்டு ஓடாதே, இந்த வயசுல நீ பட்டு போகாதே.
நல்லா புகழ்ந்து பேசிருந்துச்சு. தயவு செய்து இந்த கிறிஸ்டின் மதத்தில் உள்ள மற்ற நபர்கள் என்னை மன்னிச்சுக்குங்க, இந்த அக்கா பேசுனா தான் நான் பேசுகிறேன். ஸோ இதை வந்து நான் குத்தி காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இல்லை, அந்த கடவுளை மட்டும் நல்லபடியாக பேசின அந்த அக்கா ஹிந்து மதத்தில் இருக்கக்கூடிய ஐயப்பன் கடவுளை மட்டும் தவறுதலாக பேசுனதுக்கு காரணம் அந்த அக்கா ஒரு தற்குறி அப்படிங்கிறத காமிக்குது. ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, பொதுவாக ஒரு விஷயத்தை எதிர்க்கிறோம் அப்படின்னா, அதாவது நான் வந்து இந்த சாதி மத ஒழிப்புகளையோ சாதி மதத்தையோ அல்லது வந்து இந்த மூட நம்பிக்கைகளை எதிர்க்கிறேன் அப்படின்னா, எல்லா மதத்துலேயுமே அந்த நம்பிக்கைகள் மூட நம்பிக்கைகள் இருக்குது. அதை ஃபுல்லாக ஒட்டு மொத்தமாக எதிருங்க. அது என்ன மயிருக்கு நீங்கள் இந்து மதத்தில் உள்ள அந்த சாதி மதத்தை மட்டும் நீங்கள் எதிர்க்கிறீங்க, ஏன் மற்ற மதத்தில் இல்லையா? நான் அந்த கிறிஸ்டியானிட்டியை எடுத்துக்கிட்டேன் அப்படின்னா அதில் எத்தனை வகையான வகுப்புகள் இருக்குது, எத்தனை வகையான சாதிகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு லிஸ்ட்டை நான் போடுறேன், அதில் போய் நோண்டு. அப்படி இல்லையா முஸ்லீம்ஸ் மதத்தை எடுத்துக்க, இஸ்லாமிய மதத்தை எடுத்துக்க, அதில் எத்தனை வகையான சாதிய ரீதியான கோட்பாடுகள் பிரித்து வச்சுருக்காங்க, அவங்கள பற்றி பேசு. ஏன் பேச மாட்ட?
பயம்.
அதாவது என்னோட அந்த உள் உணர்வு இருக்குல்ல, அது என்ன சொல்லுது அப்படின்னா, நியாயம் அப்படின்னா நியாயமாக பேசிடணும், இல்லையா இல்லைன்னா விட்டுறணும். பேசுனா எல்லா ஜாதிய கட்டுப்பாடுகளை பற்றியும் பேசணும், பேசுனா எல்லா எதிர்ப்பையும் பற்றி பேசணும். அதை விட்டுப்புட்டு இந்து மதத்துக்குள்ள மட்டும்தான் வந்து நாங்கள் கையை விட்டு நோண்டுவோம் அப்படின்னா என்னக்கா என்னக்கா நான் என்னத்தக்கா சொல்லுவேன். அது மாதிரி அந்த அக்கா இன்னொரு வார்த்தை ஒன்று சொல்லிச்சு, நான் தாடிக்காரன் பேத்தி. இந்த தாடிக்காரர் இருக்காப்புல இல்லையா, இவரை பற்றி நான் சொல்கிறதுக்கு எனக்கு என்ன சொல்கிறேன்னு தெரில. அவர் வந்து ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை சேர்ந்தவர். அந்த அவர் இருக்கும்போதே ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை சேர்ந்த கிட்டத்தட்ட ஒரு 140 பேருக்கும் மேற்பட்டவர்கள் வந்து எப்படி இறந்தாங்கங்கிறதும் வரலாற்று ஆய்வாளர்களுக்கும் சரி, வரலாறு தெரிஞ்சவங்களுக்கும் தெரியும், அது எப்படி மறைக்கப்பட்டது அப்படிங்கிறதும் தெரியும். ஸோ அதெல்லாம் தெரியாமல் நாங்கள் இந்த விஷயத்தை வந்து பேசலை. அதாவது இந்த தாடிக்காரர் இருக்கார்ல, அவர் வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து பெண்களை பார்த்துட்டு, அவர் இருக்கும்போது பெண்கள் வந்து வீட்டுக்குள்ளே அடைஞ்சு கிடந்திருப்பாங்க. அதை பார்த்துட்டு என்னமோ இந்த பெண்கள் வந்து வெளியே வந்தால் நல்லாயிருக்கும், நம்ம அவங்களையும் சேர்த்து கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினச்சாரோ என்னமோ தெரியலை. உடனே அந்த பெண்களை ஃபுல்லாக வெளியே வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வச்சு ஏதோ பண்ணி விட்டுட்டு போயிட்டார். அதை புரிஞ்சுக்கிட்ட இந்த இப்போ உள்ள ஜெனரேஷன் என்ன பண்ணுது அப்படின்னா, நாங்கள் வெளியே வந்துட்டோம், நாங்கள் வந்து அப்படி பண்ண போகிறோம் இப்படி பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தனக்குள்ள பெண்ணியத்தை, தான் வந்து பெண்ணுனா வந்து இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு நான் சொல்ல வரல. அதாவது அவங்களுக்குன்னு ஒரு கட்டுப்பாடு இருக்குது, ஆண்களுக்கும் கட்டுப்பாடு இருக்குது. ஆண்கள் மட்டும் திறந்துட்டு ரோட்டில் தெரிய முடியாது, ஏன்னா அவங்களுக்கும் வந்து கற்பு இருக்குது. அதே மாதிரி தான் பெண்களுக்கும் கற்பு இருக்குது. அந்த கற்பை நிலநாட்டிக்கிட்டாங்கன்னா நாங்கள் கையெடுத்து கும்பிடுவோம். இல்லை இந்த பலூன் அக்கா இருக்காங்கல்ல, அவங்கள மாதிரி திறந்து காமிச்சிங்க அப்படின்னா நாங்கள் குறுகுறுன்னு தான் பார்ப்போம். ஏன்னா இது வந்து இயற்கை. இப்படி இல்லைன்னா தான் இயற்கைக்கு மாறுதலாக நாங்கள் இருக்கோம் அப்படின்னு அர்த்தம். ஸோ தயவு செய்து இந்த வீடியோ எதற்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா, எதிர்த்தா ஒட்டு மொத்தமாக எல்லாத்தையும் எதிருங்க, இல்லையா பொத்திக்கிட்டு வீட்டில் இருங்க. அதை விட்டுப்புட்டு இந்து மதத்துக்குள்ள மட்டும் வந்து கத்தி எடுத்து குத்துவேன் அப்படின்னா நாங்களும் திருப்பிக்கிட்டு கம்பு எடுத்துகிட்டு குடைய வேண்டியதாக இருக்கும், இந்த மாதிரி வீடியோ போட வேண்டியதாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக சர்ச்சை ஆகாது அப்படின்னு நினைக்கிறேன். யார் மனசையாச்சும் துன்புறுத்தி இருந்தனாலும் சரி, அப்புறம் என்னுடைய அந்த 19,199 198 சப்ஸ்கிரைபராக இருக்கீங்க, அவங்களுக்கும் I am sorry நண்பர்களே. அடுத்த வீடியோவில் பார்ப்போமா? ஒரு சின்ன கடுப்பு, அவ்வளோதான். அதுக்கான வீடியோ தான் இந்த வீடியோ. கண்டிப்பாக டிஃப்ரெண்ட்டாக தான் இருந்திருக்கும், எனக்கே தெரியுது. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.